suriya ரசிகர்களோட பொறுமைக்கு இப்போ பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மனுஷங்க பார்த்தீங்கன்னா இந்த vaadivasal படம் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக கேட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் vaadivasal இல் suriya இருக்காரா இல்லையான்னு அதை ஒரு வருஷமாக கேட்டிருக்காங்க. சரி, அதெல்லாம் கூட பரவாயில்ல, kanguva படம் எப்பப்பா ரிலீஸு அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் கே ஞானவேல் ராஜாவை கண்டித்து மதுரை மாநகரிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போஸ்டெல்லாம் விட்டாங்க போன வாரம் தான். ஸோ இதையெல்லாம் பார்த்த தயாரிப்பாளர் கே ஞானவேல் ராஜா வேற வழியே இல்லை, இனிமேட்டு காக்க வச்சா suriya ரசிகர்கள்லாம் பொங்கி எழுந்துடுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் போல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சியை தயாரிப்பாளர் கே ஞானவேல் ராஜா கொடுத்துட்டாரு இந்த kanguva படத்தை பற்றி. அப்படி என்னன்னா கரெக்டு, நம்ம பெரிதும் எதிர்பார்த்த kanguva படத்தோட ரிலீஸ் தேதி, அதாவது எப்போ அப்படிங்கிறத அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. எப்போனா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அக்டோபர் பத்தாம் தேதி இந்த kanguva படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது பல லாங்குவேஜில். இப்போது அக்டோபர் பத்துனாவே ஏதாவது ஃபெஸ்டிவல் வருமே அப்படின்னு நினச்சா கரெக்டு, அப்போ தான் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. ஏன்னா அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு அடுத்தடுத்து ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் வருது. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த kanguva அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இந்த kanguva மிக பெரும் வசூல் சாதனைகளை தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியா முழுக்க ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா உண்மை. இந்தியா கூட கிடையாது, உலகம் முழுக்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்து மேல இருக்க நம்பிக்கையில் இந்த படத்தை பதிமூணுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து நம்ம வந்து டப்பிங்கில் பார்க்கலாம், அப்புறம் சப்டைட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரியான பல விஷயங்களை இந்த படத்து மேலே நம்பிக்கை வச்சு தான் நம்ம ஞானவேல் ராஜாவும் சிறுத்தை சிவாவும் சூர்யாவும் சேர்ந்து இந்த முடிவு எடுத்துருக்காங்க. இப்போ அந்த ரிலீஸ் அப்டேட் போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா மரண மாதம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிணங்கள் இருக்குது. அந்த பிணங்கள் மேலே ஏறி தான் suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா வாளை வந்து உயர்த்தி காட்டுறாரு. கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் மனிதாபிமானம் இந்த மாதிரியான விஷயங்கள் துளி கூட இல்லையோ அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு வில்லத்தனமான கேரக்டர் அப்படிங்கிறத இந்த ஸ்டில்லையே நம்ம பார்த்துக்கலாம், இந்த ஒரு ஒத்த போஸ்டர்லேயே. ஸோ கண்டிப்பாக suriya அவர்கள் ரெண்டு மூணு வருஷம் கேப் விட்டதை சேர்த்து வச்சு அடித்து நொறுக்க போறாரு இந்த kanguva படத்தின் மூலம் அப்படிங்கிறத நம்ம கிளியராக உறுதியாக சொல்லிடலாம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த kanguva படத்தோட ரிலீஸ் அப்டேட்டையே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது, யாரெல்லாம் இந்த kanguva படத்தை முதல் நாள் முதல் காட்சியே பார்த்தே தீருவேன் என்று சொல்கிறவள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.